A S T முதன்மைச் செய்திகள். ஆசியானில் தீமோர்-லெஸ்தேவுக்கு நிரந்தர உறுப்பினர் அந்தஸ்து Malaysia முழு ஆதரவு. ஆசியான் அமைப்பின் முழு உறுப்பினர் அந்தஸ்தை தீமோர்-லெஸ்தே பெறுவதற்கு Malaysia முழு ஆதரவை வழங்க தயாராக உள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ anwar ibrahim கூறினார். அந்த பிராந்திய அமைப்பின் தலைவர் பொறுப்பை Malaysia அடுத்த ஆண்டு ஏற்கும்போது நிரந்தர உறுப்பினராக தீமோர் லெஸ்தேவை வரவேற்பதற்கு Malaysia காத்திருப்பதாக அவர் சொன்னார். இந்த நடைமுறைகளை விரைவுபடுத்துவதில் தீமோர் லெஸ்தேவுக்கு வேண்டிய உதவிகளை நாங்கள் வழங்குவோம் என்று அவர் இன்று இங்கு தீமோர் லெஸ்தே பிரதமர் காய் ராலா ஷீனா குஸ்மோவுடன் நடத்திய கூட்டு செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் குறிப்பிட்டார்.
I need a lot of help.
Upsr P T three தேர்வுகள் மீண்டும் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் கல்வி அமைச்சுக்கு Dato doctor Lokapala வேண்டுகோள்.
Lots of help. I need a research team. So I'm going to ask Afia to put a research team.
ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கு மீண்டும் யூபிஎஸ்ஆர் தேர்வு மற்றும் மூன்றாம் படிவ மாணவர்களுக்கு P T three தேர்வு மீண்டும் நடத்தப்பட வேண்டும் என்று கல்வி அமைச்சர் ஃபட்லினா சீடேக்கை பிபிபி கட்சியின் தேசிய தலைவர் டத்தோ டாக்டர் லோகபாலா கேட்டுக்கொண்டார். தற்போது யூபிஎஸ்ஆர் தேர்வு இல்லாததால் லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆரம்பத்திலேயே கல்வியை கைவிடுகின்றனர். அதேபோல் பிஎம்ஆர் தேர்வு இல்லாததால் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வியை கைவிடுகிறார்கள். யூபிஎஸ்ஆர் மற்றும் P T three இல்லாததால் எஸ்பிஎம் தேர்வு மிகவும் கடுமையாக இருப்பதால் பத்தாயிரம் மாணவர்கள் எஸ்பிஎம் தேர்வில் அமர்வது இல்லை. இது பெரும் கவலையை அளிக்கிறது. எஸ்பிஎம் தேர்வு எழுதுவதற்கு முன்பே மாணவர்கள் தங்களது கல்வி அறிவை வளர்த்துக் கொள்ள யூபிஎஸ்ஆர் மற்றும் P T three தேர்வு கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டும். அப்போதுதான் அவர்கள் தொடர்ந்து கல்வியை கைவிட மாட்டார்கள் என்று அவர் சொன்னார்.
ட்ரைனிங் அனுப்பலாம், டிவேட்டில் கொண்டு வந்துடலாம் அவங்கள. அதே மாதிரி ஃபார்ம் த்ரீ முடிஞ்சு அவங்களால முடியலையா திருப்பி அவங்களும் கொண்டு வரலாம் இந்த டிவேட் ப்ரோக்ராம் மூலியமா. ஸோ இவங்களுக்கு எல்லாமே நம்ம ஸ்கில் கொடுத்து இவங்க எல்லாருமே இந்த நாட்டுக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சமுதாயத்தில் நம்மளை வந்து வாய்ப்பு இல்லாத நேரத்தில் நம்ம என்ன நினைப்போம், என்னத்துக்கு நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கோம்னு. வாய்ப்புகளை வந்து அவங்க நம்பிக்கையை கொடுக்கறது நம்ம கடமை. ஒரு அரசாங்கம், ஒரு நாடு, ஒரு அரசியல் கட்சி வந்து மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணும். அதை வந்து அவங்க போராடி நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்றதுல தான் முக்கிய விஷயம். அந்த வேலையில வந்து பிபிபி வந்து இந்த விஷயத்தை வந்து நாங்கள் வந்து போராடுவோம். இந்த நாட்டில் எல்லோ மனுஷர்களுக்கும் அவங்களுக்கு வந்து உரிமை, படிப்பு உரிமை வந்து இருக்கணும். அப்போனா யார் ஒருவர் குவாலிஃபை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கணும். அவங்களுக்கு அந்த ஆஹ், என்ன சொல்லுவாங்க, அவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கணும். அந்த வாய்ப்புகள்.
வெள்ளத்தில் பாதிக்கப்படும் எஸ் பி எம் மாணவர்களுக்கு தங்குமிட வசதி மாநில கல்வித்துறை நடவடிக்கை. வெள்ளத்தினால் பாதிக்கப்படும் எஸ் பி எம் தேர்வு எழுதும் மாணவர்களை தங்க வைப்பதற்கு பொருத்தமான விடுதி அல்லது ஆசிரமங்களை அடையாளம் காணும் பணியில் சிலாங்கூர் மாநில கல்வி இலாக்கா ஈடுபட்டு வருகிறது. சம்பந்தப்பட்ட அரசு நிறுவனங்கள் வெளியிடும் தரவுகளின் அடிப்படையில் வெள்ளம் ஏற்படும் என கணிக்கப்படும் இடங்களில் இந்த ஆசிரமங்களை அடையாளம் காண்பதில் கவனம் செலுத்தப்படும் என்று மாநில கல்வி இலாக்கா இயக்குநர் டாக்டர் ஜெஃப்ரி அபு கூறினார். இன்று எஸ் பி எம் வாய்மொழி தேர்வு தொடங்குகிறது. இதுவரை எந்த மாணவரும் வெள்ளத்தினால் பாதிக்கப்படவில்லை. மேரு சுங்கை பிஞ்ஞாய் தேசிய பள்ளியில் தங்கியிருந்தவர்களும் இல்லம் திரும்பி விட்டனர் என்று அவர் தெரிவித்தார். டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஐபிஎஃப் கட்சியின் தேசிய பேராளர் மாநாட்டை துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அகமது ஜகிட் அமிடி அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைக்கிறார். ஏழை எளிய மக்களின் உரிமை குரலாக விளங்கும் ஐபிஎஃப் கட்சியின் தேசிய பேராளர் மாநாடு வரும் டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி பாங்கி அவென்யூ மண்டபத்தில் மிகப்பெரிய அளவில் நடைபெறுகிறது. ஐபிஎஃப் கட்சியின் இந்த முப்பத்தி இரண்டாவது தேசிய பேராளர் மாநாட்டை துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அகமது ஜகிட் அமிடி அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைக்கிறார். இந்த பேராளர் மாநாட்டில் ஆயிரம் பேராளர்கள் கலந்து கொள்கிறார்கள் என்று ஐபிஎஃப் கட்சியின் தேசிய செயலாளர் மோகன் தெரிவித்தார். தேசிய முன்னணி மற்றும் பக்காத்தான் ஹராப்பான் கூட்டணியைச் சேர்ந்த தலைவர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கப்படும். தற்போது மடானி அரசாங்கத்தில் தேசிய முன்னணி மற்றும் பக்காத்தான் ஹராப்பான் கட்சிகள் இடம்பெற்றுள்ளதால் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கப்படும் என்று அவர் சொன்னார். பேராசிரியர் டாக்டர் ராமசாமிக்கு ஆச்சேவின் அமைதி விருது. வரும் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் நான்காம் தேதி அன்று மாலை இந்தோனேசியா ஆச்சே மாகாணத்தின் வாலி நங்கோரோடாவிடமிருந்து அமைதிக்கான விருதை பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி பெறுகிறார். ஆச்சேவின் வாலி நங்கோரோ மாகாணத்தின் தலைவர் மாண்புமிகு தெங்கு மஹமூட் மாலிக் பண்டா ஆச்சேவில் உள்ள இஸ்தானா வாலி நங்கோராவில் நடைபெறவுள்ள விழாவில் இவ்விருதை வழங்குகிறார். ஆகஸ்ட் பதினைந்து ஈராயிரத்து ஐந்தில் இந்தோனேசிய குடியரசு மற்றும் கிராக்கான் ஆச்சே மெர்டேகா ஜிஏஎம் இடையே எலன்ஸ்கி ஒப்பந்தம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு ஆச்சே மாகாணத்தில் அமைதி நிலவ பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி எடுத்துக்கொண்ட முயற்சிகளை அங்கீகரிக்கும் விதமாக இந்த விருது வழங்கப்பட உள்ளது.